Hallelujah, praise the Lord. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் விசேஷித்த நாள், கர்த்தரை ஆராதிக்கிற பரிசுத்த ஓய்வு நாள். குடும்பமாக, சபையாக, விசுவாசிகளாக, தேவ பிள்ளைகளாக எவ்வளவு மகிழ்ச்சி, எவ்வளவு சந்தோஷம். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மை குறைபடாது. நாம் கர்த்தரை ஸ்தோத்தரிப்பதற்கு பாக்கியம் பெற்றிருக்கிறோம். அல்லேலூயா. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கர்த்தர் நம்மோடு கூட ஒரு வார்த்தையை சொல்லி நாம் இன்னும் கர்த்தரை தேட, ஆராதிக்க என்ன செய்ய வேண்டும் என்பதை கர்த்தர் இன்றைக்கு நம்மோடு பேசி நம்மை ஆசீர்வதிக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 34ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். என்னோடே கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், நாம் ஒருமித்து அவர் நாமத்தை உயர்த்துவோமாக. அல்லேலூயா, அல்லேலூயா. என்னோடே கூட நாம் ஒருமித்து, ரெண்டு வார்த்தையை பாருங்க. இன்னைக்கு குடும்பமாக, சபையாக, நாம் கணவன் மனைவியாக, பிள்ளைகள் பெற்றோராக கர்த்தரை ஆராதிப்பதற்கு கர்த்தர் கிருபை செய்கிறார். ஆனால் அநேக வாழ்க்கையிலே வேலை நிமித்தம், பலவீனத்தின் நிமித்தம், பிரச்சனை போராட்டத்தின் நிமித்தம் அந்த ஒன்றாய் இணைந்து அந்த ஒரு மனமாய் ஒருமித்து ஆராதிக்க முடியல. இன்றைக்கு வெளியூர்களிலே வேலை நிமித்தம் கடந்து போகிற அந்த ஸ்தலங்களிலே, சுற்றி இருக்கிற அந்த எல்லைகளிலே ஆராதிப்பதற்கு எங்கும் போக முடியாத ஒரு சூழ்நிலை காணப்படலாம். ஆனால் நாம் உள்ளத்திலே கர்த்தரோடு ஒருமித்து, பரிசுத்தாவினோடு ஒருமித்து நாம் ஆராதிக்க முடியும். நாம் உள்ளத்திலிருந்து ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்கும் பொழுது அவர் நாமத்தை நாம் மகிமைப்படுத்த முடியும். இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். உங்கள் பிரச்சனை, உங்கள் போராட்டம், உங்கள் பற்றாக்குறை, உங்களுக்கு விரோதமான தடை, எந்த சூழ்நிலை இருந்தாலும் குடும்பம் ஒருமனப்படுங்கள். ஆவியானவரோடு ஒருமனப்படுங்கள். தேவ பிரசன்னத்துக்குள் உங்களை விட்டு கொடுங்கள். தேவ வார்த்தையோடு நீங்கள் இசைந்து கொள்ளுங்கள். எந்த சூழ்நிலையானாலும் சரி, உங்களை சுற்றி இருக்கிற நெருக்கங்களானாலும் சரி, பலவீனமானாலும் சரி, உங்கள் ஆத்துமாவை ஆண்டவர் பக்கம் திருப்பிக் கொள்ளுங்கள். இப்பொழுது நாம் ஜெபிக்க போகிறோம். கர்த்தரை நாம் எப்பொழுதுமே மகிமைப்படுத்த மகிமைப்படுத்த, கர்த்தரை உயர்த்த உயர்த்த நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, மகிமைக்கு பாத்திரரே, துதிக்கு பாத்திரரே, நாங்கள் உம்மை ஒருமித்து இப்பொழுது உயர்த்துகிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இந்த காலை வேளையில ஜெபிக்கிற அத்தனை குடும்பத்திலும் ஒரு முழு ரட்சிப்பு இறங்கட்டும் அப்பா. குடும்பமாக இணைந்து ஆராதிக்க முடியாமல் கண்ணீரோடு இருக்கிற, வேதனையோடு இருக்கிற, ஆராதனைக்கு போக முடியாமல் இருக்கிற, தூரத்தில் இருக்கிற அந்த வேலை நிமித்தம், பிரச்சனை நிமித்தம், போராட்டத்து நிமித்தம், பலவீன நிமித்தம் ஆராதனைக்கு போகக்கூடாதபடி இருக்கிற தடைகள் அப்பா, பலவீனங்களப்பா மாற்றி அமைக்கப்பட ஜெபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே ஏசப்பா, ஒவ்வொருவரும் உம்மோடு கூட ஒருமித்து, உமது ஆவியோடு கூட ஒருமித்து, உம்முடைய வார்த்தையோடு கூட ஒருமித்து ஆண்டவரை ஆராதிக்க, துதிக்க, ஸ்தோத்தரிக்க இப்பொழுது தேவன் கட்டவிழ்த்து விடுவீராக. இப்பொழுது சூழ்நிலைகளை மாற்றுவீராக. எல்லா தடை நீங்கட்டும், பலவீனம் வியாதி நீங்கட்டும். ஒருமித்து உம்மை உயர்த்த குடும்பம் ஒரு பெரிய மாற்றத்துக்குள் வரும்படி ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் கர்த்தர் நாமத்தினாலே ஒவ்வொருவரை ஆசீர்வதியும் வழி நடத்தும். எப்பொழுதும் உம்மை ஸ்தோத்தரிக்க, மகிமைப்படுத்த, குடும்பமாய் ஆராதிக்க ஆண்டவரை தேடி வர உதவி செய்வீராக என்று ஜெபிக்கிறோம். சபை கூடி வருதல் ஒருமித்து ஆண்டவரே இணைந்து கர்த்தரை உயர்த்த கிருபை செய்யும், ஆசீர்வதியும் வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் சூழ்நிலையை மாற்றுவார் நிச்சயமாய். கர்த்தரோடு கூட இணைந்து நாம் எல்லாரும் ஒருமித்து கர்த்தரை துதிப்போம், மகிமைப்படுத்துவோம், கர்த்தரை உயர்த்துவோம். God bless you.